வணக்கம், இது நம்ம T N P S C விடியல் அப்படிங்கிற சேனல். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம் அப்படின்னா, தொடர்ந்து group four தேர்வுக்காக நம்ம சேனல்ல வீடியோ போட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறோம் அப்படின்னா, பாக்ஸ் கொஸ்டின் யார் இவர் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். தெரிந்து கொள்வோமால உள்ள பாக்ஸ் தான். இன்னைக்கு யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சர் ஆர்தர் காட்டன் பத்தி பார்க்க போறோம். யார் இவர், என்னென்ன செஞ்சிருக்காருங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். கண்டிப்பா நம்ம வந்து பாக்ஸ் கொஸ்டினுக்கு முக்கியத்துவம் தரணும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். யார் இவர் அப்படின்னா, இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அறியப்படுபவர் இவர் தான். இவர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சர் ஆர்தர் காட்டன் அப்படின்னு சொல்றாங்க. இவர் ஒரு ஆங்கில பொறியாளர். கல்லணையை பற்றி பல ஆண்டு காலம் ஆராய்ச்சி செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம கல்லணை பல காலம் மணல் மேடாகி நீரோட்டம் தடைப்பட்டது. ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம் தொடர்ச்சியால வெள்ளத்தாலும் வறட்சியாலும் வளமை குன்றியது. இந்த சூழல்ல தான் இவர் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதுல காவிரி நீர்ப்பாசன பகுதிக்கு தனி பொறுப்பாளராக ஆங்கிலேய அரசால சர் ஆர்தர் காட்டன் அப்படிங்கிறவர் நியமிக்கப்படுறாரு. இவர் தான் பயனற்று இருந்த கல்லணைகளை சிறு சிறு பகுதிகளாக பிரித்து மணல் போக்க அமைக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போது கல்லணைக்கு அமைக்கப்பட்ட அடித்தளத்தை ஆராய்ந்து அவர் பழந்தமிழரின் அணை கட்டும் திறனையும் பாசன மேலாண்மையும் உலகுக்கு எடுத்து கூறியிருக்காரு. கல்லணைக்கு கிராண்ட் அணைக்கட்டு அப்படின்னு பெயரும் சூட்டியிருக்காரு. மேலும் கல்லணையின் கட்டுமான உத்திகளை கொண்டுதான் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு கோதாவரி ஆற்றின் குறுக்கே தௌலீஸ்வரம் அணையும் கட்டியிருக்காரு. அவ்வளவுதான் பாக்ஸ் கொஸ்டின். அதுக்கப்புறம் இவர் யார் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோல ரெண்டு பேரை பத்தி தான் பார்க்க போறோம். இவர் யார் அப்படின்னா ஜான் பென்னி குயிக். முல்லை பெரியார் அணையை கட்டியவர் இவர் தான். தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களான தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகியவற்றில் விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் உதவும் முல்லை பெரியார் அணையை கட்டியவர் இவர் தான் ஜான் பென்னி குயிக். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல வைகை வடிநில பரப்புல மழை பொய்த்து பஞ்சம் ஏற்பட்டதால பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து பெய்யும் மழை நீர்ல பேரியாற்றில் ஓடி வீணா வந்து கடல்ல கலப்பதை அறிஞ்சுக்கிட்டு அங்க ஒரு அணை கட்டணும் அப்படின்னு ஒரு முடிவு செஞ்சிருக்காரு. அந்த கட்டுமானத்தின் போது இடையில கூடுதலா நிதி ஒதுக்க ஆங்கிலேய அரசு மறுத்துட்டு அதனால தனது சொத்துக்களை விற்று அணையை கட்ட முயற்சி செஞ்சிருக்காரு. அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக தான் அந்த பகுதி மக்கள் தம் குழந்தைகளுக்கு பென்னி குயிக் அப்படின்னு பெயர் வைக்கிறாங்களாம். இவரும் முக்கியமானவர். இப்போ இந்த வீடியோல என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா, முல்லை பெரியார் அணையை கட்டியவர் யார் அப்படின்னா ஜான் பென்னி குயிக். அந்த வீடியோல என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நீர்ப்பாசனத்தின் தந்தை, இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், சர் ஆர்தர் காட்டன். இந்த வீடியோல ரெண்டு பேரை பத்தி தான் தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ள தகவலாம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம subscribe பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.